Praise the Lord. அருமையான இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அவ்விதமாக இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் புதிதான கிருபையை நமக்கு தந்து நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோபின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை, சமுத்திரத்தின் மூர்க்கத்தை ஆண்டவர் அடக்குகிறார் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட தேவனுடைய வல்லமை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். அவருடைய வல்லமை, அவருடைய ஞானம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது பாருங்கள். அவருடைய கரத்திலே வல்லமை இருக்கிறது. ஆம், உலக பிரகாரமான அதிகாரம் அல்ல, வல்லமை அல்ல, அதை பார்க்கிலும் மேலான வல்லமை தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவரிடத்திலே எவ்வளவோ ஞானம் இருக்கிறது. தேவனுடைய பைத்தியம் என்ன என்று சொல்லுகிறது மனுஷனுடைய ஞானத்திலும் அதிக ஞானமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அவர் அவ்வளவு ஞானம் உள்ள தேவன், அவ்வளவு வல்லமை படைத்த தேவன். இந்த தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்திலே முப்பத்தி ஆறாவது வசனம் முதல் பார்க்கும்போது, இயேசு இந்த உலகில் ஊழியம் செய்த நாட்களில் ஒரு நாள் ஆம் படவிலே அவர் பிரயாணம் பட்டு போனார் என்று பார்க்கிறோம். அப்போது பலத்த சுழல் காற்று அடித்து தண்ணீரினால் அந்த படகு நிரம்பத்தக்கதாக, மூழ்கி போகத்தக்கதாக அலைகள் அதன் மேல் வந்து மோதினது. இயேசு கப்பலுடைய அந்த பின்னணியத்திலே அவர் நித்திரையாயிருந்தார். அப்போது சீஷர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். அப்பொழுது இயேசு எழுந்து காற்றையும் காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் ஆ மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எவ்வளவு பயங்கரமாய் கொந்தளித்து கொண்டு வந்தாலும் ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலும் தம்முடைய ஞானத்தினாலும் அவன் மூர்க்கத்தை அடக்குவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போது பாருங்கள், மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். எவ்வளோ பெரிய தேவனை நாம் சேவிக்கிறவர்களாக இருக்கிறோம். நிச்சயமாகவே நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவான்கள். அவர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு ஒத்தாசை பண்ணுவதற்கு வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை அனுதினமும் அன்போடு பாதுகாத்து வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலைகளிலே எங்களை விடுவிப்பதற்கும் எங்களை தப்புவிப்பதற்கும் நீர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மிடத்திலே வல்லமையும் இருக்கிறது, ஞானமும் இருக்கிறது ஆண்டவரே. அதனாலே கர்த்தாவே, உம்முடைய வல்லமையினாலே நீர் கர்த்தாவே கடலை அதட்டி, காற்றை அதட்டி, கடலை இறையாதே அமைதலாயிரு என்று கட்டளை கொடுத்த போது கடலும் காற்றும் அமைதலாயிருந்தது. இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற அந்தகாரத்தின் வல்லமைகளை என் ஆண்டவர் அதட்டி அப்புறப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்களுடைய வாழ்க்கை அமைதியாய் செல்ல, இவர்களுடைய வாழ்க்கை படகு அமைதியாய் செல்ல பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும். தேவ மகிமையால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.